முன்னாள் பாரத பிரதமர் பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களின் பிறந்தநாள் விழா காங்கிரஸ் கட்சி சார்பாக இன்று உதகை தலைமை அலுவலகத்தில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்தியாவில் முதல் பிரதமரான ஜவஹர்லால் நேருவின் பிறந்தநாள் தினமான இன்று நீலகிரி காங்கிரஸ் கமிட்டியின் மாவட்ட தலைவர் ஆர் கணேஷ் எம்எல்ஏ முன்னிலையில் ஜவஹர்லால் நேரு அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்த விழாவில் முக்கிய நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு நிகழ்வினை சிறப்பித்தனர்.
ఏంట్రా? ఆ పోతుంది అంటారా?